நடிகர் ajithkumar சொந்தமாக அண்மையில் லம்போகினி காரை வாங்கிய நிலையில் தற்பொழுது மேலும் ஒரு ஸ்போர்ட்ஸ் காரை வாங்கியிருக்கிறார். தற்பொழுது ஏ கே அவர்கள் தொடர்ந்து பல திரைப்படங்களில் பிஸியாகவும் நடித்து வருகிறார். அது மட்டுமல்லாது அடுத்து இவருடைய நடிப்பில் குட் பேட் அக்லி மற்றும் விடாமுயற்சி படம் ரிலீஸ்க்காகவும் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் தான் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கும் அஜித் தனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பைக் ரைடிங், கார் ரேஸ் போன்றவற்றில் கவனம் செலுத்தி வருகிறார். மிகப்பெரிய கார் பிரியரான இவர் பல சொகுசு கார்களை தன் வீட்டில் வாங்கி குவித்து வைத்துள்ளார். இதே போன்று கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் லம்போகினி காரை வாங்கினார் அஜித். சிகப்பு நிறத்தில் அவர் வாங்கிய அந்த காரின் விலை ரூபாய் ஒன்பது கோடி என்றும் அதனை துபாயிலும் வைத்திருக்கிறார் அஜித். இந்த நிலையில் தான் தற்பொழுது மேலும் ஒரு புதிய கார் ஒன்றை வாங்கியுள்ளார். இம்முறை போர்ஷே நிறுவனத்தின் G T three R S model காரை சொந்தமாக வாங்கியுள்ளார். அந்த காரின் விலை ரூபாய் மூன்று புள்ளி ஐம்பத்தொரு கோடி இருக்குமாம். இந்த கார் பூஜ்ஜியத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் மூன்று புள்ளி இரண்டு வினாடிகளில் எட்டு விடுமாம். இந்த காரின் டாப் ஸ்பீட் இருநூத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த காரின் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ள ஷாலினி அவர் கார் ஸ்டைல் மட்டுமின்றி என் இதயத்தையும் பெற்றுவிட்டார் என கேப்ஷன் கொடுத்துள்ளார். இந்த ஒரு போட்டோ தற்பொழுது ரசிகர்களால் ஷேர் செய்யப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.